அரசு சொத்துக்களை தனியாருக்கு விற்பனை செய்யும் பாஜக அரசு வக்பு சொத்துக்களை தன்வசப்படுத்த முயற்சிக்கிறது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் KBSM கணிவண்ணன் குற்றம் சாட்டினார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களான திருமதி சோனியா காந்தி, திரு ராகுல் காந்தி உள்ளிட்டவர்கள் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதனை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு KBSM கணிவண்ணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அமலாக்கத்துறையின் நிலைப்பாட்டையும் பாஜக அரசின் செயற்பாட்டையும் கண்டித்து பேசும்போது திரு கணிவண்ணன், அரசு சொத்துக்களை தனியாருக்கு விற்பனை செய்யும் பாஜக அரசு வக்பு சொத்துக்களை தன்வசப்படுத்த முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார்.
வக்ஃபு போர்டு சொத்துக்களை தனியார் அவர்களை இஸ்லாத்திலே அவர்கள் வளர்ப்பதற்காக இருந்த சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்குமா, அரசாங்கம் அதுல போய் உட்காந்துப்பா. ஆனா 77 வருடங்களாக காங்கிரஸ் கட்சி அவர்களுடைய சொத்துக்களை இழந்து, தலைவர்களுடைய உயிர்களை இழந்து, பாபுஜி போன்றவர்கள் தன்னுடைய உடைமைகளை இழந்து நாட்டிற்காக ஏற்படுத்தி வைத்த பொது சொத்துக்களை, ரயில், விமானம், போக்குவரத்து அனைத்து சொத்துக்களையும் தனியாருக்கு கொடுத்து விடுவார்களாம். எப்படி பாருங்க, இதை கண்ணுக்கு முன்னாடியே ஏமாத்துறாங்க.
ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
Bjp அரசை கண்டிக்கின்றோம்.
Bjp அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.